யாரது? யாரு உள்ளார யார் இருக்கிறாங்க? யார் இது? யார் இது? அம்மே பிடிக்கலாமா உன்னை? உன்னை பிடிக்கலாமா அம்மே?
நான் தூங்குறதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா யாரும் வந்து? யாரும் விடாதீங்க சாமி, புடிச்சுக்கோ.
யாரது? யாரு உள்ளார யார் இருக்கிறாங்க? யார் இது? யார் இது? அம்மே பிடிக்கலாமா உன்னை? உன்னை பிடிக்கலாமா அம்மே?
நான் தூங்குறதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா யாரும் வந்து?
அப்படியா?
ஆமா,
அம்மே உங்களை பிடிக்கலாமா? இங்க பாரு.
புடிச்சிங்கன்னா கடிச்சிடும்.
யாரு அம்மே? யாரு வீட்டுல? யாரா வீட்டுல? யாரா வீட்டுல?
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
யாரா வீட்டுல? யாரு? யாரு இது? பாருங்க பாருங்க, இவங்களை எங்க வீட்டுல அவங்களை எழுப்புறதுக்கு விட மாட்டேன்றான். என்னடா அம்மா எழுப்புடா, அம்மா அம்மா எழுப்புடா, அம்மா எழுப்புடா. அம்மா அம்மாடி
சரி சரி விடு.
தங்கம், சரி தங்கம், தங்கம் தங்கம்.
இந்த பக்கம் ஏமா நம்ம தூங்குற யாரையும் பார்த்துக்க கூடாத, யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது சரியா? குட்டிமா பார்த்துக்கோ, நான் தூங்குறேன். சரிம்மா.
பாருங்க, நான் எப்படிதாங்க போறது? என்னடா என்னடா நான் என்னடா பண்றது?
ஓ டென்ஷன். சரிம்மா விடுமா விடுமா, அப்பதான் விட்டுமா. ஐயோ புள்ள கத்தி கத்தி டென்ஷன் ஆயிடுச்சே. சரிம்மா சரி விடுமா, போயிட்டு போறாங்க விடு, போயிட்டு போறாங்க. சரி விட்டு விட்டுரு விட்டுரு. சரி சரி
மூஞ்சப்பாரு, மூதேவி.
சரிம்மா சரிம்மா சரி சரி சரிப்பா. அம்மா பிள்ளடியே சரி சரி சரிப்பா, சமாதானம்.
ஆளப்பாரு அவனை, ஆளப்பாரு, ஆளப்பாரு.
சரிம்மா சரிம்மா. அம்மா தூங்குற தூங்குறதே டிஸ்டர்ப் ஏன் நீங்கள் பண்ணீங்க? அதுக்கு தான் பிள்ளை கத்துது. சரிம்மா சரி சரி சரி, அவங்கள போட்டுடலாம். சரி சரி சரிம்மா சரி சரிடி அம்மா பிள்ளை.
விடு அவனை, தோலை உரிச்சு போடுறான் அவனை.
சரி பாரு நுவாட்டால அவ.
ம் ம் விடு விடு, பேசிக்கிறேன் பேசிக்கிற, விடு அவளை பேசிக்கிறேன்.
சரிம்மா சரி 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 சரிப்பா சரி ஆ சரி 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 சரி.
ரெண்டுல ஒன்று. ஆ
நீ என்னை விட்டு நான் பேசிக்கிறேன்றா.
ஆ
அவன் உங்களை பேசிக்கலாம். என்ன கையை நீ விடுமா, நான் பேசிக்கிறேன்றான்.
அப்படியா? சரி விடு விடு பேசிக்கிறேன்.
பிடிக்கிறியா?
ஏய் இங்க வர்றா.
உங்களை பிடிக்கிறியா? பிடிக்கிறியாம்மா? என்னம்மா மிரட்டுறாங்களா சாமி? அம்மா வடிக்கிறாங்களா? சரி சரி சரிடி அம்பிள்ள. ம் ம் சரி சரி சரிப்பா சரிப்பா.
ம் சரி விடு பேசிக்கிறேன். அவளை என்ன அவளா நானா பேசிக்கிறேன்.
புடி
ஏய் பிடிச்சா
வேணாம்.
ஏ இங்க வர்றா இங்க வர்றா.
சரி
விடு விடு சொல்றேன். ரிலாக்ஸ் விடு பேசிக்கலாம். அவளை விடு பேசிக்கிறேன். விடு நான் பேசிக்கிறேன்.
பா, அவர் அவங்க கூப்பிட்றாரு.
விடு பேசிக்கிறேன். பவுனே பவுனே புஜ்ஜியா புஜ்ஜி புஜ்ஜிடி புஜ்ஜிடி புஜ்ஜிடி. அப்பா புள்ள இது, இது அப்பா புள்ள இல்ல, இது அப்பா புள்ள சாமி.
சரிம்மா சரி சரி போ போ சரி சரிம்மா சரிம்மாடியே அம்மா பிள்ளை.
பப்பு பப்பு வாடி பவுனே வாடி பவுனே.
ம் சரி சரி.
அப்பா புள்ள இல்லை தங்கம், அப்பா புள்ளனே, அப்பா புள்ளடி தங்கம் பப்புளு.
தூங்கும் போது யாரும் வரக்கூடாது, எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆண்டா இப்படி கடிக்க வரியா அப்பாவை?
ஆமாம்,
ஏ அப்பா இப்போ கடிக்க அம்மா புள்ளட அம்மா புள்ளட அம்மா புள்ள அம்மா புள்ள அம்மா புள்ள
அப்புறம் எப்படி ரிலாக்ஸ் ஆயிடுச்சு புள்ள. பிள்ளை மிரட்டக்கூடாது.
இப்படிதான் இருப்பா. ஆனால் அப்புன்னு கடிச்சு போடுவான். எம்மா சாமி போடா போடா போடா.
சரி சரிம்மா சரி சரி சரிம்மா சரி. இப்படி
டேய் போடியா போடியா முட்டாள்
நீ தானே முட்டாளுன்னுது.
முட்டாள், நீ முட்டாளு, நீ தான் முட்டாளு, நீ முட்டாளு, உங்க அம்மா முட்டாளு, உங்க அண்ணன் முட்டாளு, புடியா முட்டாள், குப்பை குப்பை குப்பை, நீ தான் குப்பை, நீ குப்பை, நானா குப்பை, நீ தான் நீ தானே குப்பை.
நீதான் நீ முட்டாள. உங்க பையன் கை நீட்டி பேசக்கூடாது. கை
ஏய் நீ தான் குப்பை, நீ குப்பையா இல்லையடா? குப்பை, நீ குப்பை. ஆய் பையன் ஆளப்பாரு, மூஞ்சப்பாரு, பள்ளப்பாரு, போடா போடா லூசு, போடா லூசு, போடா லூசு, லூசா நீ லூசா,
சரிம்மா விட்டுருமா விட்டுரு, போயிட்டு போகிறாங்க விட்டுரு.
லூசா
சரின்னு பட்டா டிமா நீ பட்ட பா பா.
டேய் ஓட்டன்னு வச்சுக்கோ, அப்படியே ஓட்டன்னு வச்சுக்கோ, லூசு புள்ள. கண்ணை பாரு, மூஞ்ச பாரு. சரி வாடி பவுனே. பாத்தியா அவன் மோசமா இருக்க ஒரு மோசமான ஆளா முடிய பாருங்க எப்படி சிலுத்துட்டு இருக்கிறியா. ஏய்
உங்க அம்மா மாதிரி.
சரி வா, சரி வா, சரி வா, சரி வா, சரி வா, சரி வா, சரி வாடி.
அம்மா சப்போர்ட் பண்ணுவான்ட்டு அவளுக்கு வரமாட்டேன்.
ஏ பல்லு பாரு. ஏ எங்க பல்லு?
அதான் என்னன்னா, நீங்க இங்க பாருங்க, அவங்க அன்பா இருந்து நீங்க அன்பா பேசினா அவளும் அன்பா போவா.
ஐ ஏய்
நீங்க ஆனா அவளும் அப்படிதான் போவா.
அப்படியே சரி பாருங்க, அன்பா பேசணுமா?
அன்பா பேசுங்க.
வாடி பவனே குட்டிமா.
குட்டிமா அழைக்க மாட்டா, நல்ல பிள்ளை குட்டிமா. அன்பு காமிச்சா அவ்வளோ அன்பை காமிப்பா, ஆக்ரோஷம் காமிச்சா அவ்வளோ ஆக்ரோஷம் காமிப்பா.
சரி கேட்கலாம். சரி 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 வா, சரி வா, சரி வா குட்டிமா. இங்கே பாரு. ஏய் சாரி குட்டிமா, குட்டிமா வா.
ம் சரிம்மா சரிம்மா சரி சரி சரிம்மா சரி சரி.
சரி வா, சரி வா. ம் சரி, ம் சரி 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 வா.
எப்படி இழுத்தா அப்புறம் என்ன பண்ணுறது? அன்பாக இருக்கணும்.
ஒரு கடி கடிச்சுக்கிறாளா, ஒரு கடி கடிச்சுக்கிறாளா, ஒரு கடி கடிச்சுக்கிறாளா, ஒரு கடி ஒரு கடி கடிச்சுக்கிறாளா.
சரி குட்டிமா, வர வேணாம், கிட்ட வரக்கூடாதா போய்.
வேண்டாடா வேண்டாடா வேண்டாடா, போடாடே போடா, பொக்க பொக்க. ஆளம் பாரு, அவளையும் பாரு. அவ்வளோதாங்க, வேலையை முடிஞ்சதுங்க. இவன் எங்கேயும் போக முடியாதுங்க. இங்கே பாருங்க, அவன் எங்கே போறான்னு பார்த்துக்கோ. பார்க்கலாம் என்ன செய்யறான்னு பார்க்கலாம். இப்போ எப்படி
குட்டிமா வா வாட. சரிம்மா, அப்பா அடிச்சிடலாம்.
வா, முட்டியெல்லாம் சிலுத்துக்கிச்சு பாரு.
சரிப்பா வா. இப்போ நான் எழுந்து போனேன்னா வந்துடுவேன் என் கூடயே. சமாதானம் சாமி. சரிப்பா சரியா, சமாதானம். ஆ தூங்கும்போது இங்கே யார் சமையல் கட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு என்ன பண்ணுறது? ஏப்பா அழக அழக அதில் வரைக்கும் வர மாட்டேன், கிறுக்கிக்கு வர மாட்டேன்.
சரிந்தா சரிந்தா வாங்கிக்க வாங்கிக்க. ம்
ம் வேறு நாயா இருந்தா வேற ஒருத்தராக இருந்தால் எப்படி பிடுங்கிட்டு ஓடுவாங்க.
பார்த்தீங்களா, போடா உன் வரைக்கும் வேணாம், ஒன்று வேணாம், போடான்றேன் பாரு. ஓ வேண்டாமா,
ஆ சரி வாங்கிக்கோ வாங்கிக்கோ சாமி வாங்கிக்கோடியே.
நீ கூட
இந்தாடி அம்மா பிள்ளை, மானு புள்ளடி மானு புள்ளடி மானு புள்ளடி. சரி வாங்கிக்கோ பப்பியே, Kutty Puppy. இந்தா. ம் சரி இந்தா அம்மா உடச்சி தரட்டா?
கோபம் தனியர் வரையும்.
ம் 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 சரிம்மா சாப்பிட்டுக்கோடி அம்மாடியே. ம் ம் சரி சாப்பிட்டுக்கோ. ம் இந்தாம்மா இந்தா. சரிப்பா. ஆ ஆ அன்பாக கொடுத்தா புள்ள அன்பாக வாங்கிக்குது. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ம் வாங்கிட்டா இல்லை. சரிம்மா சரி. ஆ ம் சரிம்மா. இந்தாம்மா. ம் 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 ம்.